வணக்கம் Madurai, நான் உங்கள் பூர்ணி. இன்றைக்கி நாம் Madurai அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஜெசி ஃபேன்சி ஸ்டோர் தான் போக போகிறோம். இன்றைக்கி நம்ம ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஐம்பொன் தோடுகளை பற்றின ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் ஐம்பொன் தோடுகளை பற்றின ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100லேருந்து 300க்குள்ளே தான். உங்களுக்கு கேரண்டீட் உண்டு. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது கம்மி தான். நான் அடுத்தடுத்து இன்னும் part-1 part-2ன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த ஹாட் மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த Jimikki வச்ச தோடுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த பெரியவங்கெல்லாம் போடுற மாதிரியான தோடுலாம் நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா jamukkas கம்மல்கள் நிறையா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அழகாகவே இருந்தது. இது எல்லாமே 100 to 300 தான். இன்னொன்று நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. இதுக்கு கேரண்டீட் உண்டு. 3 months guarantee. ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி மாறும் வாரண்டி. இதுக்கு வந்து 3 months. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Jamukas ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்பவே அழகாக இருந்தது. முத்து வச்ச மாதிரி ஸ்டோன் வச்சு இந்த மாதிரியான நிறைய அழகழகான கம்மல்கள் இருந்தது. ஸோ நம்ம ஃபங்க்ஷன்லாம் போகணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஜம்காஸ்லாம் போட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம ரியல் Gold மாதிரியே இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு க்ரீன், அப்புறம் கீழே அதுக்கு கீழே ஒரு பிங்க்கு, அப்புறம் கீழே ஜம்காஸில் ஒரு பிங்க் வச்சு ரொம்பவே அழகாக தொங்குற மாதிரியான ஒரு Jhumka ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரியல் Gold மாதிரியே இருந்தது. மேலே ஒரு பிங்க் கலரில் ஒரு ஸ்டோன், எனாமல்லாம் ஸ்டோன் மாதிரி அழகாக இருந்தது.
இதெல்லாம் போட்டிங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா Gold மாதிரியே இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் ஸ்டோன் அப்புறம் ஒயிட் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சு கீழே அப்படியே தொங்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம சுடிக்கு வியர் பண்ணாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா ட்ரெண்டியாக ஒரு அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம சுடிக்கு போட்டோம்னா சுடி இதுக்கெல்லாம் வியர் பண்ணோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இன்னும் நிறைய jamukkas இருந்தது, நிறையா ஸ்டெட்டெல்லாம் இருந்தது. இது ஒரு Jhumka பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் ரொம்பவே அழகாக ஃப்ளவர் டிசைனில் வித்தவுட் ஸ்டோனோட ரொம்பவே அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து சாரீக்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக வந்து jamukkas பிடிக்காத கேர்ள்ஸே இருக்க மாட்டாங்க. இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அடியில் பேஸ்கெட் மாதிரியும் மேலே கீழே ஒரு பால் தொங்குற மாதிரியும் ரொம்பவே அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டான ஒரு Stud வியர் பண்ண அழகாக இருக்கும். ரியல் Gold மாதிரியே இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. இது எல்லாத்துக்குமே வாரண்ட்டி உண்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப், ஹீல் ஹார்ட் மாதிரி மேலே வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு அழகாக இருக்குது. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போனால் நல்லா கிராண்டாக தெரியும். இது ஒரு Jhumkas, மேலே ரவுண்டாக இருக்க மாதிரி கீழே ஒரு பெரிய பால் மாதிரி தொங்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ Gold மாதிரியே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ், ஸ்கூல் கேர்ள்ஸ்லாம் போடுற மாதிரி ஒரு ரிங் டைப்பில் கீழே வந்து பேர்ல் வச்ச மாதிரியும், இது வந்து ஒரு கோல்டன் பால் வச்ச மாதிரி கீழே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.